வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே கணக்குப்பிள்ளை வலசை ஏஜி நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு சமைத்த உணவில் பல்லி விழுந்து அந்த உணவை சாப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் தலை சுற்றல் ஏற்பட்டதால் சிகிச்சைக்காக தென்காசி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அனுமதி. தென்காசி மாவட்டம் தென்காசி ஒன்றியம் கணக்குப்பிள்ளை வலசை ஏஜி நடுநிலைப் பள்ளியில் இன்று மதியம் பள்ளி குழந்தைகளுக்கு சமைத்த உணவில் பல்லி விழுந்துள்ளது. அதை பள்ளி நிர்வாகம் தரப்பில் சரியாக கவனிக்காமல் இந்த பள்ளியிலும் பயிலும் 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு மதிய சாப்பாடு கொடுத்துள்ளனர். பள்ளி நிர்வாகத்தால் கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிட்ட மாணவ மாணவிகள் திடீரென வாந்தி மயக்கம் தலைச்சுற்றல் ஏற்பட்டதால் உடனடியாக உடல்நிலை பாதிக்கப்பட்டனர். உடனே அவர்களை மீட்டு தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்துள்ளனர். பல்லி விழுந்த சாப்பாட்டை சாப்பிட்ட பள்ளி குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை பிரிவில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்து பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மருத்துவமனையில் குவிந்ததால் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பான பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. Sathyamithran செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.